வரும். தண்டுக்கீரையோட நன்மைகள். இந்த தண்டுக்கீரையை பொதுவா சமைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அதோட இளம் தண்டு மற்றும் கீரை ரெண்டையும் சேர்த்து தான் சமைக்கிறாங்க. முற்றிய தண்டையும் பயன்படுத்துறாங்க. ஆனா அது கொஞ்சம் ஹார்டா இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். தண்டுக்கீரையில பாத்தீங்கன்னா vitamin A, vitamin C, phosphorus, calcium, iron, தாமிரச்சத்து, மணிச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்பு சத்து, நார்ச்சத்து, thiamine, riboflavin, nicotinic acid, oxalic acid, புரதம், தாது உப்புக்கள், மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம், கந்தகம், குளோரின் போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கு. காலையில சாப்பிடுறத ஸ்கிப் பண்றதுனாலையும், மேலும் காலை உணவை ரொம்ப லேட்டா எடுத்துக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாம ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறதுனால, இந்த மாதிரி பல காரணங்களால வயிற்றுல புண்கள் ஏற்படலாம். இதுக்கு தண்டுக்கீரை ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. இந்த கீரையை தொடர்ந்து நம்ம சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்டுட்டு வரப்போ இந்த வயிற்று புண்களை குணமாக்குது.